கொழும்பு ஊடகவியலாளர் சங்கத்தின் சிநேகபூர்வ சந்திப்பும் கிரிக்கெட் தொடரும் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தலைமையில் இன்று நடைபெற்றது. சுகாதாரம் மற்றும் ஊடகத்துறை அமைச்சர் டாக்டர் நலிந்த ஜயதிஸ்ஸ மற்றும் ஆளும் எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்கள் சிலரும் விருந்தினர்களாக இணைந்திருந்தனர்.
අතිශයින්ම වැදගත් කාර්යයක් ඉෂ්ට කරන කණ්ඩායමක්.
மிகவும் முக்கியமான பணியை முன்னெடுக்கும் தரப்பினராக நீங்கள் உள்ளீர்கள்.
ඔබට අපෙන් ලැබිය යුතු සහයෝගයක් දිගින් දිගටම ලබා දෙන්න මම හිතන්නේ අපි සියලු දෙනාම ඒ වෙනුවෙන් පෙනී ඉන්නවා.
உங்களுக்கு வழங்க வேண்டிய சகல ஒத்துழைப்புகளையும் நாம் வழங்குவோம். அனைத்து சந்தர்ப்பங்களிலும் உங்களுக்காக நாம் முன்னிற்போம். ஊடக சுதந்திரத்தை நாம் அனைத்து சந்தர்ப்பங்களிலும் மதிக்கின்றோம்.
මාධ්‍ය නිදහස කියන එක අපි ගරු කරන දෙයක්.
மக்களுக்கு தகவலை வழங்குவது மிகவும் முக்கியமான விடயமாகும்.
ජනතාවට තොරතුරු ලබන එක අපි හිතනවා ඉතාමත්ම වැදගත් දෙයක්. ඒ වෙනුවෙන් ඔබ සියලු දෙනා කරන කාර්යය අපි බොහෝසේ අගය කරනවා.
அதற்காக நீங்கள் அனைவரும் முன்னிற்பதை பாராட்டுகிறேன்.
රටේ ජනතාව වෙනුවෙන් ඒ ජනතාවගේ භාෂණය ප්‍රකාශයේ ස්වතන්ත්‍රය ආරක්ෂා කරගන්න නම් ඔබ නිරූපාද්‍රිතව නිරෝගීව සිටිය යුතුයි.
நாட்டு மக்களின் நலனுக்காகவும் நாட்டு மக்களின் கருத்து சுதந்திரத்தை பாதுகாப்பதற்காகவும் நீங்கள் பாதுகாப்பாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்க வேண்டும்.
ඒ නිසා අපි කල්පනා කරනවා විශේෂයෙන්ම පැති කීපයකින් ඔබට සුරක්ෂිත වටපිටාවක් නිර්මාණය කරන්න.
அதற்காக உங்கள் அனைவருக்கும் பாதுகாப்பானதொரு சூழலை ஏற்படுத்துவது தொடர்பில் சிந்தித்து வருகின்றோம்.
වෘත්තීය ගරුත්වය සහිත පරිසරයක් නිර්මාණය කරන්න.
தொழிலுக்குரிய மரியாதையான சூழலை உருவாக்க வேண்டும்.
එතනදී අපේ ප්‍රමුඛ පෙරේ ඉලක්කයක් තමයි මාධ්‍ය ක්ෂේත්‍රයේ නිරත වෙලා ඉන්න සියලු දෙනාගේම හැකියාව, දැනුම, කුසලතාවය වර්ධනය කිරීම සඳහා යම් අඛණ්ඩ වැඩපිළිවෙලක් සකස් කරන එක.
ஊடகத்துறையில் ஈடுபட்டுள்ள அனைவரின் திறன்கள், அறிவு மற்றும் திறன்களை மேம்படுத்துவதற்கான தொடர்ச்சியான திட்டத்தை உருவாக்குவதே எமது முக்கிய இலக்குகளில் ஒன்றாகும். நீங்கள் இல்லையாயின் மக்களுக்கு சுதந்திரம் இருக்காது என நம்புகின்றேன்.
අපි විශ්වාස කරනවා ඔබ නැත්නම් මේ ජනතාවගේ නිදහසක් කියන එකක් නෑ.